இந்த கரூர் சம்பவம் வந்து இன்றைக்கு உயர்நீதிமன்றத்தால் விசாரிக்கிறதுக்கு எடுக்கப்பட்டிருக்கு. எடுக்கப்பட்ட சமயத்தில் விஜய் மீதும் டிவிகே கட்சி மீதும் நிறைய குற்றங்கள் சாடப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் அரசு தரப்புல நிறைய விவாதங்கள் எடுக்கப்பட்டிருக்கு. அப்படி இருக்கிற போதும் பூசி ஆனந்துக்கும் மற்றவருக்கும் முன்ஜாமீன் மறுக்கப்பட்டிருக்கு. உடனடியாக இதுக்குரிய ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கு. அடுத்து சிபிஐ விசாரணைக்கு இவங்க வலியுறுத்தியும் அந்த சிபிஐ விசாரணை அவங்க கொடுக்க முடியாதுன்னு மறுக்கப்பட்டிருக்கு உயர்நீதிமன்றத்தினால. டிவிகே தரப்புல ஆஜரான வக்கீல்மார் வந்து எதுவுமே பேசலை அப்படின்ற மாதிரியான கருத்துக்களும் வெளிவந்து கொண்டிருக்கிறதுனால இப்போ டிவிகே தரப்புல தான் இப்போ ஒரு சந்தேகமாக பார்க்கப்படுது எல்லா விஷயங்களும். இவங்க டிவிகேயால தான் இந்த இது நடந்திருக்கு. அதாவது அங்கே இறந்த 41 பேரும் போஸ்ட்மார்ட்டம் பண்ணதில்லை, அவங்க தண்ணி இல்லாமல் தான் இறந்திருக்காங்க அப்படின்ற மாதிரியான போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் எல்லாம் வந்திருக்கு. 9 குழந்தைங்க இறந்திருக்கு, அதில் 2 கர்ப்பிணிமார். அப்படி உயிரண்டு பார்க்கும்பொழுது 43 உயிர் இறந்திருக்கு. அந்த 43 உயிருக்கும் பொறுப்பு சொல்ல வேண்டியது டிவிகே தான். டிவிகேல இருக்கிற ஆதவ் அர்ஜுன் அவர் வந்து டெல்லிக்கு போயிட்டாராம். டெல்லிக்கு போய் இந்த பிரச்சனை எப்படியாவது காப்பாத்துங்கன்னு சொல்றதுக்காக பாஜக கட்சி அந்த நம்பர் 2 அவர்கிட்ட சந்திக்கிறதுக்கு போயிருக்கிறாராமன்ட்டு எல்லாம் அவர் அறிக்கைகள் வெளியாகி வந்து கொண்டிருக்கு. இப்படியா இருக்கிற ஒரு சுச்சுவேஷன்ல இந்த ஒரு நிலைமையில இந்த டிவிகே கட்சி மீண்டும் மறுபடியும் தொடர்ந்து அவங்களோட அரசியல் இதுகளை செஞ்சு கொண்டிருப்பாங்களா, இல்லை இதோட அவங்களுடைய அரசியல் வாழ்க்கை முடியுமா அப்படின்ற மாதிரியான ஒரு நிலைப்பாடு தான் இருக்கு. ஹைகோர்ட்டால் வழங்கப்பட்டது அந்த அக்டோபர் 16ஆம் தேதி இந்த வழக்கு மீண்டும் விசாரிக்கப்பட்டு இதுக்குரிய சாட்சியல் ஆதாரங்கள் நிரூபிக்கப்படும் பட்சத்தில் இவங்களுக்கு என்ன மாதிரியான இந்த கட்சி டிவிகே கட்சிக்கு என்ன மாதிரியான நிலைமையில் வருதுன்னு என்றுமே தெரியல.